வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் கர்ப்பமடைய காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான நிறைய தகவல்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு விரத முறையை பற்றியது. ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, எந்த விரதமும் இது வரைக்கும் கடைப்பிடிக்கலை, முதல் முறையாக கடைப்பிடிக்கலாம்னு இருக்கோம் அப்படிங்கிற முடிவில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இந்த ஒரு நாளில் இந்த ஒரு விரதத்தை மட்டும் இருங்க. அடுத்த வருடம் கார்த்திகைக்குள்ளே நிச்சயமாக உங்களுடைய கையில் குழந்தை இருக்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. சஷ்டி விரதம் எந்த அளவுக்கு நமக்கு பவர்ஃபுல்லான ஒரு விரதமோ, எத் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்த விரதமோ, அதே போ இந்த திருக்கார்த்திகை விரதம் இரு இருந்த எவ்வளவோ பெண்களுக்கு மழலை செல்வம் கிடைச்சிருக்கு. இது கண்கூட நான் பார்த்த உண்மை. அதாவது எந்த விரதமும் அவ்வளோவா இருக்க மாட்டாங்க, இந்த ஒரு விரதம் மட்டும் ஒரு முறை இருந்து பார்க்கலாம்னு இருப்பாங்க. ஆனால் அடுத்த மூன்று மாதங்கள்லேயே அவங்க வந்து கரு கருத்தரிச்சிருவாங்க. வருஷக்கணக்கில் குழந்தை இல்லாத இருக்கிறவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் இந்த திருக்கார்த்திகை விரதம். இந்த வருடம் நமக்கு எப்போ திருக்கார்த்திகை விரதம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வாரம், அதாவது பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை நமக்கு திருக்கார்த்திகை வந்து வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நாள்லேருந்தே நம்ம விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். அதாவது பரணி நட்சத்திரத்திலிருந்தே நம்ம விரதத்தை வந்து தொடங்கிடணும். பரணியிலேருந்து திருக்கார்த்திகை முடிகிற வரைக்குமே, அதாவது அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றுவது வரைக்குமே விரதமாக இருக்கணும். இந்த விரதம் இருக்கிறவங்க சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா இருந்துக்கலாம். அதாவது திருக்கார்த்திகை அன்னைக்கு மட்டும் உண்ணா நோன்பு வந்து இருந்துக்கலாம். பரணி அன்னைக்கு அசைவ உணவுகள் எதுவும் எடுக்காம மாலை நேரத்தில் நம்ம பரணி தீபம் ஏற்றி வைத்தோம் அப்படின்னாலே போதும். அடுத்ததாக இந்த விரதத்தை நம்ம எப்படி முறையாக கடைப்பிடிக்கணும், குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறவங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்போவுமே வந்து திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு எக்காரணத்திற்கொண்டும் தீபங்களை நம்ம வாஷ் பண்ணவே கூடாது, கழுவவே கூடாது. அதுக்கு முன்னாடி நாளே நம்ம எல்லாமே கழுவி சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வரைக்கும் வந்து வச்சு திருக்கார்த்திகை அன்னைக்கு வந்து தீபம் ஏற்ற மட்டும்தான் செய்யணும். அப்போது பரணி தீபம் வந்து பன்னிரெண்டாம் தேதி அமைஞ்சிருக்கு இல்லையா, அந்த பரணி தீபம் அன்னைக்கே காலையிலேயே நீங்கள் விளக்கு எல்லாமே வந்து வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டு உங்களுடைய பூஜை அறையை தயார் நிலையில் வச்சிடணும். பன்னிரெண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேலே பரணி தீபம் ஏற்றிக்கலாம். சிலர் வந்து இதை காலையிலையும் ஏற்றுவாங்க. கோவிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து பரணி தீபம் வந்து ஏற்றிடுவாங்க. நம்ம வீட்டில் பரணி தீபம் ஏற்றுறதுனால நம்ம முன்னோர்களுக்கும் அதே போல் இப்போ வாழ்ந்துட்டுருக்க நம்மளுக்கும் அடுத்ததாக நமக்காக வாழப்போகிற நம்மளுடைய சந்ததிக்கும் நன்மைகள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பரணி தீபம் வந்து வீட்லேயும் வந்து ஏற்றுறோம். ஸோ நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கு பரணி தீபம் ஏற்றி முடிச்சதுக்கு பிறகு மறுநாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்காரணத்திற்கொண்டும் விளக்கு பாத்திரங்களை நம்ம கழுவுவோ அல்லது சுத்தம் செய்யவோ வந்து கூடாது. கார்த்திகை தீபம் முழுவதுமே பூஜைக்கு உண்டான நாள் மட்டும்தான். அதனால் முன்னைய நாளே நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்து, அதாவது விளக்கு ஏற்றுவதற்கு தயாராக எடுத்து வச்சிடணும். அப்போ மறுநாள் காலையிலேயே நீங்கள் எழுந்துடணும். எப்போவுமே நம்ம ஒரு விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னா விடியற் காலையில் எழுந்துக்கிறது தான் நல்லது.
காலையிலேயே எழுந்து உங்களுடைய பூஜை அறையை நல்லா அலங்காரம் பண்ணிடுங்க. காலையிலேயே நீங்கள் வந்து அண்ணாமலையார மனதில் நினச்சி உங்களுடைய விரதத்தை வந்து தொடங்கிருங்க. சஷ்டி விரதம் நீங்கள் எப்படி உண்ணா நோன்பாக இருப்பீங்களோ ஆறு மணி வரைக்கும், அதே போல தான் நிறைய பேர் அண்ணாமலையாருக்கு இந்த திருக்கார்த்திகை விரதம் வந்து இருப்பாங்க. நிறைய முதியோர்கள் வந்து இருப்பாங்க. ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்காக நம்ம ஏங்கிக்கிட்டு ஏங்கிட்டு இருக்கோம், அது வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த ஒரு விரதம் இருக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அது எந்த விரதமாக இருக்கும்னா அது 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 வந்து கார்த்திகை தீப விரதமாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்திற்காக நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், ஏங்கிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து குழந்தை தரிக்க மாட்டேங்குது அப்படின்னக்கூடியவங்க மனசார வேண்டி இந்த கார்த்திகை தீபத்தில் வந்து விரதமாக இருங்க. காலையிலேருந்து உங்களுடைய விரதத்தை வந்து தொடங்கிருங்க. மாலை ஆறு மணி வரைக்கும் எதையுமே சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கிறது ரொம்ப கடுமை கடுமையான விரதம். சிலர் வந்து இதற்கு கூடவே மௌன விரதமும் வந்து சேர்த்து இருப்பாங்க. உங்களால் மௌன விரதம் இருக்க முடியும் அப்படின்னா மௌன விரதமும் சேர்ந்து இருந்துக்கலாம். இல்லை மௌன விரதம்லாம் இருக்க முடியாது அப்படின்னக்கூடியவங்க நீங்கள் உபவாசம் மட்டும் இருந்துக்கோங்க, சாப்பிடாம மட்டும் இருந்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து சாப்பிடாம இருந்தேன்னா எனக்கு வந்து மயக்கம் வந்துடும், தலைவலி வரும் அப்படின்னக்கூடியவங்க பால் பழம் மட்டும் எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் சாப்பிட சாப்பாடு எதுவும் எடுத்துக்காதீங்க. ஏன்னா நம்ம ஆறு மணிக்கு மேலே சாப்பாடு சாப்பிட தான் போகிறோம். ஸோ காலையிலேருந்து ஒரு ஆறு மணி வரைக்கும் உங்களுடைய பசியை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பசி எடுக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஒரு பழம்னு வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு இந்த விரதத்தை வந்து இருங்க. இந்த ஒரு வருடம் இந்த விரதத்தை கடுமையாக கடைப்பிடிங்க தோழி. நிச்சயமாக அடுத்த வருடம் கார்த்திகை தீபத்தில் உங்களுடைய குழந்தை உங்களுடைய மடியில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நிறைய பேருக்கு கேட்ட வரத்தை கேட்டு கேட்டபடியே வந்து தந்த ஒரு விரதம்னா அது கார்த்திகை தீப விரதமாக தான் இருக்க முடியும். காலையிலேருந்து நம்ம வேறு எந்த சிந்தனையிலுமே இல்லாமல் முழுவதுமாக அண்ணாமலையாரை மனதில் நினைத்து நீங்கள் வந்து அந்த நாள் முழுவதும் விரதமாக இருந்துக்கோங்க. மாலை ஆறு மணிக்கு நிறைய சிவன் கோவிலில் சொக்கப்பனை கொளுத்துவாங்க. அந்த சொக்கப்பனை கொளுத்துறத உங்களுக்கு பார்க்கறதுக்கு சான்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் பக்கத்தில் போயிட்டு சொக்கப்பனை பார்த்துட்டு அதுலேருந்து வரக்கூடிய சாம்பலை வந்து நீங்கள் வந்து நெத்தியில் இட்டு திருநீர் மாதிரி எடுத்து நெத்தியில் இட்டு உங்களுடைய வேண்டுதலை அந்த சொக்கப்பனை அந்த எரியும் பொழுது அந்த தீயில அந்த ஜுவாலையிலேயே வந்து சிவபெருமான் நமக்கு காட்சி அளிப்பார். அந்த சொக்கப்பனை எரிக்கும் பொழுதே நம்ம வந்து அந்த பிரார்த்தனையை வந்து அங்கே வச்சிடணும். இல்லை சொக்கப்பனையெல்லாம் பார்க்கறதுக்கு இல்லை, பக்கத்தில் ஏதோ சிவன் கோவில் இல்லை அப்படின்னக்கூடியவங்க நீங்கள் வந்து வீட்லேயே நமக்கு திருவண்ணாமலை தீபத்தை வந்து எல்லா சேனல்லையுமே வந்து ஒளிபரப்பு செய்வாங்க, அதை வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. அண்ணாமலையார் தீபம் ஏற்றின பிறகுதான் நம்ம வீட்டில் நம்ம தீபங்களை வந்து ஏற்றணும். எக்காரணத்திற்கொண்டு முன்னாடி நம்ம தீபங்களை ஏற்றக்கூடாது. எதற்காக இந்த கார்த்திகை தீபத்தில் ஃபுல்லாக வந்து விளக்காக ஏற்றுறாங்க அப்படின்னா, அந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு சிவபெருமான் ஒளி ரூபமாக இருக்காரு. அந்த ஒளி ரூபமாக இருக்கிறதுனால நம்ம வீடு முழுவதும் விளக்கு ஏற்றி வைக்கும் பொழுது வீடு முழுக்க தெய்வீகம் நிறைஞ்சிருக்கும், சிவபெருமானுடைய பரிபூரண ஆசி நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால எல்லா இடத்துலையுமே தீபம் ஏற்றி வைக்கிறோம். அந்த மாதிரி தீபம் ஏற்றி வைக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கந்திருஷ்டி எந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே வந்து வெளியேறிடும். குடும்பத்திற்கு வந்து நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால தான் வீடு முழுக்கவே வந்து விளக்கு ஏற்றி வைக்கிறோம். இந்த திருக்கார்த்திகை தீபத்தில் நம்ம எத்தனை அகல் தீபங்கள் ஏற்றலாம்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு இருக்குது. அதே போல் இருபத்தி ஏழு நட்சத்திரக்கும் நட்சத்திரத்தோட எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி இருபத்தி ஏழு விளக்குகள் வந்து ஏற்றலாம். அவ்வளவு விளக்குகளில் ஏற்ற முடியாது அப்படின்னக்கூடியவங்க குறைந்தபட்சம் பதினோரு அகல் விளக்கில் இருந்து உங்களுடைய சௌகரியத்திற்கு ஏற்ற மாதிரி ஒற்றைப்படை எண்களில் இந்த விளக்குகளை ஏற்றலாம். அண்ணாமலையார் தீபம் ஏற்றின பிறகு நம்ம வீட்டில் எல்லா விளக்குமே ஏற்றின பிறகு நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம், நம்ம வந்து இலை இலையில் வந்து படையல் வைக்கணும். அந்த படையலில் உங்களுடைய விருப்பம் போல் எல்லா உணவுகளையுமே சேர்க்கலாம். முக்கியமாக சேர்க்கப்பட உண சேர்க்கப்பட வேண்டிய உணவுகளை மட்டும் நான் வந்து சொல்லிடுறேன். முக்கியமாக அதில் பொரி உருண்டைங்கிறது இருக்கணும். முன்னெல்லாம் வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு பொரி உருண்டை வந்து வீட்லேயே வந்து செய்வாங்க, தீப உருண்டைன்னு அப்படின்னு. இப்போ வந்து நமக்கு அதுக்கெல்லாம் டைம் கிடையாது இல்லையா, நிறைய பேருக்கு அது செய்யவும் வராது. அப்படி இருக்கக்கூடியவங்க கடையிலையாவது நம்ம பொரி உருண்டைகளை வாங்கி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதையும் தாண்டி முக்கியமாக வந்து முருங்கைக்கீரை நிச்சயமாக உங்களுடைய படையலில் இடம்பெற்றிருக்கணும். அந்த முருங்கைக்கீரையும் இந்த பொரி உருண்டை இது ரெண்டையுமே பிரசாதமாக எடுத்து கணவன் மனைவி இருவருமா வந்து எடுத்துக்கோங்க. இந்த படையல் இட்டதுக்கு பிறகு நீங்கள் வந்து கணவன் மனைவி இருவருமா மனதார அண்ணாமலையாரை வேண்டி அடுத்த வருடத்திற்குள்ளாக எங்களுடைய சந்ததி விருத்தி அடையணும், சீக்கிரமே எங்களுக்கு குழந்தை உண்டாகணும் பரிபூர்ணமாக வேண்டிட்டு உங்களுக்கு தெரிந்த சிவ மந்திரங்களை உச்சாடனம் செய்யலாம், பாராயணம் செய்யலாம். பாராயணம் செய்ய தெரியல அப்படின்னு கூடியவங்க நீங்கள் ஒலிக்கவாது செய்யலாம். நிறைய சிவன் பாடல்கள் இருக்கு இல்லையா, அது ஏதாச்சும் ஒரு பாட்டில் வீட்டில் வந்து ஒலிக்க செய்யுங்க. ரொம்பவே அற்புதமான நாள், நிறைய பேருக்கு பலன் கொடுத்த ஒரு விரதமான நாள். கண்டிப்பாக வந்து கார்த்திகை தீப தீபம் அன்னைக்கும் அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் மூணு நாளைக்குமே நம்ம வந்து வீட்டில் வந்து தீபங்கள் வந்து ஏற்றணும். கண்டிப்பாக இந்த விரதத்தை வந்து இருங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.